ஸ்கிரீன் கிழிஞ்சிரும், உள்ள ஆட்கள் இருக்காங்க. உடனே படத்தை நிறுத்த சொல்லுங்க, இல்ல ஸ்கிரீன் கிழியும். இழிவுபடுத்தும் விதமா எடுக்கப்பட்டது. ஆந்திரா ஆந்திரா பகுதியிலிருந்து ஒரு அகதிகளாக போற ஒருத்தங்க இலங்கையிலேயே போய் இறங்குறாங்க. ஈழ நிலத்துல போய் இறங்குறாங்க. இறங்குறவங்க அங்க வந்து கடத்தல் தொழில ஈடுபடுறாங்க. அந்த தொழில ஈடுபடுறோட தலைவனுக்கு பேர் முருகன். அவன் படக்குழு சொல்றான், நாங்க தெரியாம யாரையும் காயப்படுத்தணும் எண்ணம் இல்லாம படம் எடுத்தங்கிறான். அப்ப வில்லனுக்கு வில்லன் கதாபாத்திரத்துக்கு முருகன் ஏன் பேர் வச்சான் நீங்க சொல்லுங்க. இந்த படத்தை வெளியிட்டது யார்? Red Giant Movies. Red Giant Movies யாருது? தமிழ்நாடு அரசாங்கத்தோடுது. அப்ப அப்ப இவனுங்க இன உணர்வை மழுங்கடிச்சு எங்களை தூண்டி விட்டு எங்களை வன்மையாளர் ஆக்குறத நோக்கமா?